நாங்கள் இப்போ இந்த வவுனியா ஹாஸ்பிட்டல் நிற்கிறோம். இந்த விஷேட குழந்தைகள் உங்களுக்கு தெரியும், காலமாக அஞ்சு மணியிலிருந்து கிட்டத்தட்ட நாலு நாளாக இவருக்கு நித்திரையும் இல்லை ஒன்றும் இல்லை இந்த சகோதரனுக்கு. அப்போ இன்றைக்கு அஞ்சு மணிக்கு தான் எங்களுக்கு தொடர்பு நாங்கள் வந்து இப்போ வரைக்கும் ஏண்ட வரைக்கும் ஏண்ட வகையான முயற்சி எடுத்தோம். இப்போ நாங்கள் பிள்ளை சொல்லக்கூடிய வந்து இந்த விஷேட குழந்தைகள் சிகிச்சை பிரிவு இருக்கக்கூடிய அந்த டாக்டர் இப்போ வந்து கரைச்சி கரைச்சிட்டு போனார். அவர் கண்கலங்கி அழுதார். உண்மையாக அவரை பேரை கூட நாங்கள் கேட்கல, என்ன தம்பி, அவரை பேரை கூட கேட்கல. ஒரு இந்த உயிர்களை கொலை செய்கிற மருத்துவர்களுக்கு மத்தியில அந்த உயிர்களை காப்பாற்ற துடிச்ச ஒரு டாக்டரையும் நான் இங்கே கண்டேன். அதனால எனக்கு மன கஷ்டமா இருக்கு, அவரோட பேரை நான் கேட்கல. அவர் சொன்னவர் இன்றைக்கு அதாவது தங்கள்கிட்ட வந்து தான் இங்க வந்ததுக்கு பிறகு இப்படி பறிபோன பறி கொடுத்த ஒரு பறி கொடுத்தன்றதை விட அவர் சொன்ன விஷயம் உயிர் போன, அதாவது ஹார்ட் பீட் எல்லாம் நின்ற பிறகுதான் அந்த பிள்ளைய வந்து இவர்கிட்ட பாரம் கொடுத்திருக்கிறாங்க.
உயிர் உயிர் போன உயிர்.
அதாவது இறந்து போன ஒரு குழந்தைய பாரம் கொடுத்திருக்காங்க காப்பாத்த சொல்லி. அவர் எல்லா உண்மையும் சொன்னவர். அவர்கிட்ட எல்லா உண்மையும் கேட்ட நாங்க அவரை நான் வாழ்த்துறோம் உண்மையா. எனக்கு இவர கண்ணுக்கு முன்னால் அழுதவர் என்ன, அந்த டாக்டர் அழுதுட்டு போனவர். அப்படியான நல்ல வைத்தியர்களுக்கு மத்தியில இப்படி நாசமா போன வைத்தியர்களும் இருக்கிறாங்க. இந்த ஏழாம் ஓட்டு, இந்த ஓட்டு, இந்த ஏழாம் ஓட்டுல இருந்து சரியான நேரத்துக்கு இந்த தங்கச்சிக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்திருந்தா இன்னைக்கு தங்க அந்த தங்கச்சியோட ஸ்டேட்மெண்ட் அவ்வளவு இதுக்கு முதல் வீடியோல நீங்க பார்த்திருப்பீங்க. அவங்களுக்கு இந்த ட்ரீட்மெண்ட்டை சரியா செஞ்சிருந்தா இன்னைக்கு இந்த பிள்ளையை காப்பாத்திருக்கலாம். இவ ஒரு மருத்துவ கொலை மன்னார்ல இடம்பெற்ற மாதிரி இன்றைக்கு வவுனியால் இடம்பெற்றிருக்கக்கூடிய மருத்துவ கொலை இது. எனக்கு நீ தான் சொல்றேன்டா, சொல்லு தம்பி.
ம்.
சாரி, இது எனக்கு இன்னைக்கு இந்த புள்ள வந்து கொல்லப்பட்டதுக்கான சகல காரணங்களும் இதற்கு முதல் வீடியோவில் அந்த தங்கச்சி ஹாஸ்பிட்டல்ல இருந்து தந்தவர். இன்றைக்கு இப்ப டைம் பன்னெண்டு ஒரு மணி கடந்துட்டு அந்த பிள்ளையை கொண்டுட்டாங்க. அந்த கொலை செய்யப்பட்டதுக்கான காரணம் இதற்கு முதல் வீடியோவில் இருக்குது. இந்த வவுனியா வைத்தியசாலை ஏழாம் ஓட் இந்த பிள்ளைய கொண்டுட்டாங்க. இதான் உண்மை.